செருப்பு.
இரட்டை செருப்பா? என்னடா அது? டைரக்டர் பாவம்டா டேய். டைரக்டரே அவன் தான்டா. ஓ, வகுப்பறை. காட்சி 2, வகுப்பு.
மாணவர்களே, அமைதியாக இருந்தால்தான் இந்த நாடகம் என்னன்னு புரியும்.
காட்சி 2, பள்ளிக்கூடம் வகுப்பறை.
பள்ளிக்கூடம் வகுப்பறை. போட்டான்டா பாட்டு.
வணக்கம், வணக்கம். எல்லாரும் உட்காருங்க.
டெஸ்ட்டுக்கு படிச்சுட்டு வந்தீங்களா? அட பேசுடா.
பாரி லீடர் இங்க வா.
பாரி லீடர் இங்க வா.
நாளைக்கு ஒன்றாம் வகுப்பு டெஸ்ட் எழுதி போட்டு டேட்டை மாத்திடு.
ஒன்றாம் வகுப்பு டெஸ்ட்
எல்லாரும் டெஸ்ட்டுக்கு படிச்சு வந்தீங்களா? நீ போய் உட்காரு.
எல்லாம் எந்திரிங்கடா.
சரி, எல்லாரும் ஒரு 5 நிமிஷம் படிங்க.
ஐயா, நீ ரெண்டு.
சரி, ஒரு 2 நிமிஷம் படிங்க எல்லாரும்.
இப்போதான்டா 2 நிமிஷம் தான். அதுக்குள்ள 5 நிமிஷம். சாவடிக்கிறாங்க.
எல்லாரும் அவங்கவங்க பக்கத்துல புக்கு வச்சு டெஸ்ட் நோட் எடுத்து டெஸ்ட் எழுதுங்க.
பக்கத்தால புக்கை வச்சு டெஸ்ட் எடுத்து டெஸ்ட் எழுதுங்க. அருமையில விளங்கிருந்தே இது.
எல்லாரும் அவங்கவங்க பக்கத்துல டெஸ்ட் நோட் வச்சு டெஸ்ட் எழுதுங்க.
எழுதலன்ற.
எழுதியாச்சுங்கய்யா.
அட, மைக்கத்தான் ஆன் பண்ணி தொலைங்க.
பாரி, எல்லாத்துக்கிட்டையும் புக்கு கலெக்ட் பண்ணு, நோட் கலெக்ட் பண்ணு.
இது பேர் நாடகமாடா?
பாரி, எல்லாத்துக்கிட்டையும் கொடு.
டேய், பேசி தொலைட மாட்டேன்.
யார் யார் இங்க 5 மார்க்கு கீழே? பாரி, உங்களுக்கெல்லாம் மத்தியானம் டெஸ்ட் வச்சிரு. எல்லாரும் நாளைக்கு டெஸ்ட்டுக்கு படிங்க.
சரிங்கய்யா.
எல்லாரும் இன்டர்வல் போயிட்டு வாங்க.
போயிட்டு வருவானுங்களாடா?
விட்டுருக்காங்க, நீங்க எந்திரிச்சு போயிட வேண்டாம், சரியா? நாடகத்துல இன்டர்வல் போயிட்டு இருக்குது.
டேய் சீனிவாசு.
சொல்றா ராமராஜ்.
டேய், எங்கடா போற? டேய் இருடா, பாத்ரூம் போயிட்டு வரேன்டா. டேய், செப்பல் இல்லாமலையா? டேய், நம்ம பாத்ரூம் தானே, போயிட்டு வரேன் விடு. டேய், செப்பல் போட்டு போடா. டேய், நீ யார் செப்பல் போட்டு போடா. சரி, குடுறா.
ஆமா, டேய் டேய், ஏன்டா சப்பல் கழட்டி ஐயா, இன்டர்வல் முடிஞ்சுதாங்க ஐயா.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஐயா, வணக்கம் ஐயா. ஐயா, ஒருத்தருக்கு பாத்ரூம் போக செப்பல் கொடுத்துருக்கேன் ஐயா. ஒருத்தர் இல்ல, ரெண்டு பேர் வராங்க. ஐயா, இவனை கொடுத்தேங்க ஐயா, இவன் வாங்கலைங்க ஐயா. இவன் மட்டும் தான் ஐயா வாங்கிட்டு போனான். நீ ஏன்டா வாங்கல? ஐயா, யாருங்கய்யா பாத்ரூம்க்குள்ள செப்பல் போட்டு போறது? வாங்கய்யா. நாளையில இருந்து செப்பல் போட்டு வந்துரு. எல்லாரும் இன்டர்வல் முடிஞ்சு கிளாஸுக்கு போங்கடா.
வேற மியூசிக் போடுறாங்க. 4 நிமிஷம் ஆகி போச்சு. கேக்குதுங்க சார். டாக்டரா?
காட்சி 3, மருத்துவமனை.